Hello friends, welcome to Angelin Blessy channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வெண்பூசணி, அதாவது Ashgourd, அப்புறம் தடியங்காய், இப்படி பல பேர்களை கொண்ட வெண்பூசணியில் இருக்கிறதான மருத்துவ குணங்கள் என்ன, அதில் இருக்கிறதான தீமைகள் என்ன அப்படிங்கிறதுல இந்த வீடியோவில் முழு விளக்கமாக நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டு ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வெண்பூசணி தடியங்காய் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்தை Wintermelon, Ashgourd, அப்புறம் kushmanda, அப்புறம் க்ரிவைஷா, அப்புறம் karkkadu, பேத்தா, அப்புறம் நீர்பூசணி, கும்பளங்காய், இப்படி பல பேரில் பல மாநிலங்களில் அழைக்கப்பட்டு வருது. இது குறிப்பாக தென்கிழக்கு ஆசியாவில் பிரபலமான காய்கறிகளில் இதுவும் ஒரு முக்கியமான காய்கறியாக இருக்குது. இதில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒன்று தண்ணீர் சத்து இதில் நிரம்பி காணப்படுது. மேலும் வெண்பூசணியில் vitamin B, C, calcium, potassium, இரும்பு, பாஸ்பரஸ், நார்ச்சத்து, அதுக்கப்புறமா துத்தநாகம், சோடியம், தியாமின், மாங்கனீசு, தாமிரம், செலினியம், அப்புறம் நியாசின், போலேட் இது வந்து வளமாக காணப்படுது. மேலும் இது பல நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக காணப்படுகிறது. காலையில் வெறும் வயிற்றுல டீ காஃபிக்கு பதிலாக இந்த வெண்பூசணியை ஜூஸாக குடிச்சிட்டு வரும்போது அதில் பல நன்மைகள் இருக்குது. அதாவது அல்சர், Acidity, வயிற்றுப்புழுக்கள், வயிற்று புண்கள், அதுக்கப்புறமா ரத்தத்தை சுத்தமாக்குது. அப்புறம் உள் இரத்த கசிவு, அதாவது பைல்ஸு மற்றும் சிறுநீரகத்தில் ரச வெளியேறும்போது இரத்த கசிவு, இப்படிப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு இது மிக சிறந்த மருந்தாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மனசோர்வு, மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இந்த வெண்பூசணி ஜூஸ் மிக சிறந்த பலனை தருகிறது. இதை நாம் வெறும் வயிற்றுல டீ காஃபிக்கு பதிலாக இதை பயன்படுத்தும் போது குடிச்சிட்டு வரும்போது இது மிகுந்த பலனை தருகிறது. அது மட்டும் இல்லைங்க, மஞ்சக்காமாலை நோய்க்கும் இது மிக சிறந்த மருந்தாக இருக்குது. வெண்பூ வெள்ளை பூசணி இருக்கிறதான அந்த இலைகள் இருக்கிறதான வேதிப்பொருட்கள் கல்லீரல் செயல்பாட்டிற்கு மிகவும் உதவி புரிகிறது. மேலும் எடை குறைக்க நினைப்பவங்க, அதாவது உடல் மெலிவாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஜூஸை எடுத்துகிட்டு வரலாம். இதில் இருக்கிறதான நீர்ச்சத்து உடல் இளைக்க, அதாவது இதில் கலோரி குறைவாகவும் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது கெட்ட நீரை வெளியேற்றி உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்க உதவி புரிகிறது. மேலும் இது இரத்த குழாயில் ஏதாவது வீக்கம், அலர்ஜி இருந்துச்சுன்னா அது நீக்கவும் இது பயன் தருகிறது. மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது மிகுந்த பலனை தருகிறது. புற்றுநோய் பிரச்சனையை நீக்குகிறது. புற்றுநோய்க்கு எதிராக இது எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உடலில் எந்த நச்சு தன்மைகளும் உடலில் தங்க விடாமல் இது வெளியேற்றுகிறது. மேலும் புத்தி கூர்மையை இது அதிகப்படுத்துகிறது.
இந்த வெண்பூசணி வயிறு சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளை நீக்குகிறது. செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க வந்து வெண்பூசணி அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்றதுனால அந்த செரிமான பிரச்சனையும் நீங்குகிறது. சைனஸ், ஆஸ்துமா, அப்புறம் சளி பிரச்சனை இருக்கிறவங்க இதை அளவாக பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது தேன் அப்புறம் மிளகு இதை சேர்க்கும்போது இதோட குளிர்ச்சி தன்மை குறைந்து ஆரோக்கியம் காணப்படும். இன்றைக்கி நாம் இந்த வெண்பூசணியை வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். குறிப்பாக வெண்பூசணியில் வந்து ருசி வந்து கம்மியாக இருக்கும். அது வேறு ஏதாவது பொருட்களோடு சேர்த்து சாலட், ஜூஸு இது ஏதாவது வேறு எதோட சேர்த்து சாப்பிடும்போது மட்டும்தான் அது ருசி காணப்படும். இதை ரொம்ப ருசியாக எப்படி செய்யலாம், அந்த மஞ்சள் பூசணிக்காயில் இருக்கிற அந்த ருசி மாதிரியே இதுலேயும் சுவையாக எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதோட கடுகு, சீரகம், ரெண்டு வரமிளகாய் இதை கிள்ளி போட்டுக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் கட் பண்ணி எடுத்து வச்ச வெண்பூசணிக்காவை இதோட கழுவி சேர்த்துருக்கேன். இப்போ இது அரை கிலோ பூசணிக்காய். இதை நல்லா சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த தாளித்ததோட இந்த வெண்பூசணியை நல்லா கிளறி விடணும். அதில் இருக்கிறதான அந்த வரமிளகாயில் இருக்கிறதான அந்த காரத்தன்மை, அந்த சீரகத்தோட வாசனை எல்லாம், எண்ணெய் எல்லாம் வந்து இந்த வெண்பூசணியில் நல்லா சேர முடிய நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நூற்றம்பது கிராம், அரை கிலோ பூசணிக்காய்க்கு ஒரு நூற்றம்பது கிராம் பாசிப்பருப்பை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சு நல்லா கொழைய வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம இதோட சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இது அதிக தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்க்கறதுனால ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடம் மூடி வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு வெந்துருச்சு. இப்போ இதோட நாம் ஒரு பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க, மீடியம் சைஸாக இருந்தாலும் ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ நான் பெரிய தக்காளினால ஒன்று சேர்த்துருக்கேன். இதோட நான் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா வத்தல் தூள், அதுக்கப்புறமா மல்லித்தூள் இது இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நான் இந்த வெண்பூசணி கூட்டுக்கு வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கல, தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கேன், சேர்க்க போகிறேன். அது ஏன் தேங்காய் பால் வந்து வெறும் தேங்காவை மட்டும் அரைச்சி பால் எடுக்காமல் அந்த தேங்காவோட சீரகம், பச்சை மிளகா ரெண்டு இதையும் சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த பாலாக நான் எடுத்து இதோட சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் இதோட நல்லா விரையாச்சு, நல்லா கிளறி விட்டு இப்போ மசாலா எல்லாம் இந்த பூசணிக்காவோட நல்லா சேர்ந்துருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிடம் மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் அதாவது தேங்காய், சீரகம், பச்சை மிளகா அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த தேங்காய் பாலை இதோட நாம் சேர்க்க போகிறோம். சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுடலாம்.
இது வந்து தேங்காய் பச்சை மிளகாய் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் வந்து இதை அரைச்சி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்க்கறதா இருந்தால் நீங்கள் தாளிக்கும் போது தக்காளி சேர்க்கும் போதே பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ப. நான் இதை அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி பாலாக எடுத்து இதோட நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பேஸ்ட்டாக சேர்க்கும்போது குழம்பு ஏற்கனவே திக்காகும். நம்ம பாசிப்பருப்புலாம் சேர்த்து செய்கிறதுனால இது நம்ம பேஸ்ட்டாக சேர்க்கும்போது ரொம்ப கெட்டியாயிரும். அதனால தான் நான் பால் எடுத்து இதோட சேர்த்துருக்கேன். பால் எடுத்து ஊற்றும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நல்லா கொதித்து வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு நூற்றம்பது கிராம் பாசிப்பருப்பை இதோட நான் வேக வச்சு எடுத்த பாசிப்பருப்பை சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். பாசிப்பருப்புக்கு நான் உப்பு எதுவும் போடல, வெறும் மஞ்சத்தூள் பாசிப்பருப்பு மட்டும்தான் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இப்போவுமே எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நான் இந்த பாசிப்பருப்பு வேக வச்ச அந்த பாத்திரத்தில் அந்த தண்ணியை மட்டும் கழுகி இதோட சேர்த்துருக்கேன். வேறு எக்ஸ்ட்ரா வேறு எந்த தண்ணியும் சேர்க்கலை. இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு ஒரு ஐந்து நிமிடம் நல்லா அந்த தேங்காயோட பச்சை வாசனை எல்லாம் போகும்படி ஒரு ஐந்து நிமிடம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஓரளவு நம்மளோட வெண்பூசணி குழம்பு நல்லா தயாராகிட்டு இப்போ கடைசியாக நான் கருவேப்பிலையை இதோட சேர்த்துருக்கேன். பச்சையாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நாம் என்ன செஞ்சிடணும்னா குழம்ப வந்து இப்படி கொதி வந்துட்டு பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சோண்டு நெய்யை, நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெயை ஊற்றிக்கங்க. நான் வந்து நெய் மேலே ஊற்றுறேன். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் நெய் ஊற்றி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணால் தான் நம்மளுக்கு குழம்பு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக விட்டோம்னா ரொம்ப கெட்டியாயிரும் குழம்பு. இப்போ பாருங்கள், குழம்பு தயாராகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வெண்பூசணிக்காய் கிடச்சிச்சின்னா இதே மாதிரி கூட்டு உங்கள் வீட்டிலேயே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் சாதத்துக்கு, அப்புறம் தோசைக்கு, இட்லிக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.